Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வந்துங்க தேங்காய் சட்னி பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாங்களா? அப்புறம் இன்றைக்கி அத்தை வேறு ஊருக்கு கிளம்புறாங்க. ஹாஸ்பிட்டலெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஓரளவுக்கு இன்றைக்கி குணமாயிடுச்சு, கிளம்புறாங்க. அப்புறம் காலையில் டிஃபன் சாப்பிட்டு கிளம்புறேன்னாங்க. இட்லி சட்னி போதுனாங்க. அதனால தேங்காய் வந்துங்க ஒரு மூடி எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பூண்டு ரெண்டு பல் பூண்டு, இஞ்சி, வரமிளகா மூணுங்க, உப்பு எல்லாம் போட்டு அரைச்சி சட்னி பண்ணிக்கலாங்க. காலையில் டிஃபனுக்கு எனக்கு தேங்காய் சட்னி போதுன்னு சொன்னாங்களா, அதுதான் அதை ரெடி பண்ணியாச்சுங்க. ஒரு மிக்சி எடுத்துங்க, அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. வரமிளகா, தேங்காய் எல்லாமே இதில் ஆட் பண்ணி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நெகு நெகுன்னு எப்பவுமே சட்னி எதாக இருந்தாலும், புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி எதாக இருந்தாலும் பருவருன்னு தான் அரைக்கணுங்க. ரொம்ப நெகு நெகுன்னு அரைச்சிடக்கூடாது. அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே அது அரைப்பட்டு வர்றதுக்குள்ளே நம்ம இட்லி பானையில் இட்லி ஊற்றி வச்சிடலாம். ஒரு சொம்பு தண்ணி விட்டுடுங்க இட்லி பானையில். இந்த மாதிரி துணியில் போட்டு ஒரு இது பண்ணி போட்டுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த எண்ணெய் தேய்ச்சி இட்லி ஊற்றுறமில்லங்க, அது யூஸ் பண்ணாதீங்க. துணி போட்டு இட்லி ஊற்றுறது தான் வந்துங்க ரொம்ப பெஸ்ட்டுங்க. அந்த காலத்துலேருந்தே இந்த மாதிரி தான் நம்மளுக்கு எல்லா மூதாதையர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. மிக்சியில் போட்டாச்சுங்க. அதை ஒரு சுற்று விட்டுறலாங்க. அது பருவரை அரைச்ச பிறகு இறக்கலாங்க. ரெண்டு சுற்று விட்டிங்கன்னா போதுங்க, சட்னி ரெடி ஆயிருங்க. எடுத்து தாளிச்சிடலாங்க. அதுக்கு தேவையானது கருவேப்பிலை எல்லாம் ஒரு கீற்று கழுவி வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா போதும், எடுத்துடலாங்க. ஈஸியான ஒர்க்குங்க, அவ்வளோதான். அரை டம்ளர் தண்ணி விட்டு இன்னும் ஒரு சுற்று கூட விட்றதுன்னா விட்லாங்க. ஏன்னா ரொம்ப பருபருன்னு இருக்கும். தேங்காய் வந்துங்க முழுசாக தாங்க போட்டிருக்குது. நம்ம சில்லு தீர சீவி போட்டோம்னா சீக்கிரம் இதாகும். நம்ம சில்லு சில்லாக கட் பண்ணி போடுறதுனால ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டுட்டோங்க. மிக்சியில் எடுத்து வச்சாச்சுங்க. அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சட்னி மாற்றிட்டு ஒரு சின்ன கடாய் வச்சுங்க. ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன். எண்ணெய் காஞ்சோன்னே போட்டுக்கலாங்க.
எப்போவுமே தாளிச்சு ஊற்றினீங்கன்னா தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்குங்க. உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க. நீங்கள் காரம் பத்தலை, இன்னொரு வரமிளகா சேர்த்திக்கலான்னா போட்டு இது பண்ணிக்கலாங்க. நான் இந்த தடவை பச்சை மிளகா போட்டு அரைக்கலைங்க, வரமிளகா போட்டு தான் அரைக்கிறேன். அதனால தேங்காய் சட்னி கொஞ்சம் கலராக இருக்குங்க. நல்லா பொன்னிறமாக ஆனோன்னே கருவேப்பிலை தூவிங்க. ஒரு கீத்து கருவேப்பிலை எடுத்து போட்டுங்க. அதையும் எடுத்து சட்னியில் ஊற்றிக்கலாங்க. நான் பாத்திரத்தில் சட்னியை மிக்சியிலேருந்து மாற்றிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டுங்க. நம்ம இப்படியே கெட்டியாக வச்சிங்கன்னா சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி தண்ணி ஊற்றி கலக்கிட்டு நம்ம தாளித்ததை எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி எடுத்து பரிமாறிடலாங்க. எடுத்து ரெடி பண்ணிட்டு மூடி வச்சிட்டேங்க சட்னியை. இப்போ நாம் ஒரு கலக்கு கலக்கி விட்டுங்க சட்னியை எடுத்து மாற்றிக்கலாங்க. ஒரு தட்டில் இட்லி ஊற்றிட்டுங்க. இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. அதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு சட்னியும் போட்டாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அத்தை ஊருக்கு கிளம்புறாங்க.
மாத்திரையெல்லாம் நல்லா சாப்பிடுங்க, சரியா மக்களே? அத்தை ஊருக்கு கிளம்பிட்டாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து பார்த்தாச்சு, கிளம்பிட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் கிளம்பிட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கோயம்புத்தூர் வந்திருந்தாங்க.
என்னென்ன பண்ற?
கோ கோயம்புத்தூர் வந்திருந்தாங்க.
ம்.
இப்போ ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ ஈரோடு கிளம்பிட்டாங்க.
போயிட்டு
எங்கள் மாமியார் வந்து ஈரோடுங்க. அம்மா வீட்டு சொந்தமெல்லாம் கோபிச்செட்டிப்பாளையத்தில். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கோபிச்செட்டிப்பாளையங்க.
என்னென்ன
வேறு எங்கள் வீட்டுக்கார் எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டார்.
போனுங்க.
அவரை கூட்டிகிட்டு போகிறாருங்க, கிளம்புறாரு. அம்மாவை கொண்டு போய் விட்டுட்டு வர்றதுக்காக ஈரோடு கிளம்பிட்டாருங்க.
அம்மா டாடா காமிமா, டாடா காமி சொல்கிறாப்புல.
டாட்டா பாய். பார்த்து போங்க. அங்கே படிக்கட்டில் பார்த்து இறங்குங்க அத்தை. உடம்பு பார்த்துங்க, மறக்காமல் மாத்திரை நேரத்துக்கு சாப்பிடணும். அதில் எல்லாம் சிறப்பு கிறப்பு எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். ஆ அவ்வளோதான், கிளம்புங்க.
இறங்குமா.
சிரிப்பு சிரிப்பு.
என்ன வேணும்?
வச்சுட்டேன் வச்சுட்டேன் போங்க அத்தை, எல்லாம் வச்சுட்டேன். ஆ.
ஏங்கத்த செப்பல் கீழே விட்ருக்கீங்க? காது வேறு கேட்க மாட்டேங்குது. செருப்பு செருப்பு எங்கேங்க? அங்கே கீழே விட்ருக்குறீங்க வேறு, தொட்டுக்குங்க. ம் பாய், பார்த்து போங்க.